நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம் நெல்லை கார்ஸு. நீங்கள் இப்போ பார்க்க கார் வீடியோ, லோடு வண்டி வீடியோ போட்டாச்சு. இப்போ கார் வீடியோ வந்திருக்கும். இப்போ புதுசாக வந்திருக்க வண்டி சபாரி ஸ்டோம் வந்திருக்கு, ஒரு இனோவா வந்திருக்கு, ஒரு பதினேழு ஸ்விஃப்ட்டு, ஒரு சேண்ட்ரோ, அடுத்தால ஒரு ஸ்விஃப்ட் டூரு, ஒரு தார் இருக்குது. இந்த பதினாறு மாடல் எல்லா வண்டியுமே இருக்குது. இல்லை ஒன்றரைலேருந்து வண்டி இருக்குது. ஒரு ஹோண்டா சிட்டி பதினஞ்சு மாடல் லோக்கல் நம்பர் இருக்குது. அப்புறம் ஒரு மஹிந்திரா பொலிரோ பன்னெண்டு மாடல், எல்லாம் சாதா இன்ஜின் நிறையா வண்டி இருக்குது. வண்டியில் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், எல்லா வண்டியும் வரிசையாக பாருங்கள். ஃபோட்டோ போடுவோம். ஃபோட்டோவில் ஃபோட்டோ காலுக்கு ஃபோட்டோ போட்டு விட்றோம். இன்னும் நேரில் வந்து பாருங்கள், வண்டியில் பார்த்து எடுத்துக்கலாம். வணக்கம் நெல்லை கார்ஸ் போகிறது தென்காசி மாவட்டம். இங்கே பார்க்க போகிற வண்டி வந்து ஹோண்டா சேண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டி எஃப்சி காட்டி கொடுத்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். அஞ்சு வருஷம் எஃப்சி ஒரு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். வார கஸ்டமர் பேர் மாற்றி கொடுத்துருவோம். தீபாவளி ஆஃபர் இந்த வண்டி பேர் மாத்திரம் ஃப்ரீ. இந்த வண்டிக்கு பேர் மாற்றி கொடுத்துருவோம். தீபாவளி ஆஃபர் வந்து இங்கே எடுக்க காருக்கு பேர் மாற்றுறது எங்கள் பொறுப்பு. என்ன நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீ. அதான் தீபாவளி ஆஃபர். ஆஃபருக்கு உங்களால் ஆஃபர் கேட்டார்ல, இந்த ஆஃபர் நல்லா இருக்கா? ம் இங்கே மூணு ரூபா வரும். மூணு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எல்லாம் நாலு ரூபா வரலாம். அதான் பேர் மாத்திரம் எங்கள் பொறுப்பு. சரியா? தீபாவளி ஆஃபராக நெல்லை கார்ஸ் மூலமாக வண்டி எடுக்க எல்லாருக்குமே தீபாவளி ஆஃபராக பேர் மாத்திரம் லோடு வண்டிக்கும் காருக்கும் சரி பேர் மாத்திரம் எங்கள் பொறுப்பு. இது பார்க்க போகணும் மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல். ஆனால் பிஎஸ் ஃபோரு, டயர் நாலு புது டயர். டயர் காட்டும் நாலு டயர் புது டயர், கோடி டயராக இருக்குது. அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. வண்டி எல்லாம் வந்து எந்த வேலையுமே கிடையாது. கிலோமீட்டர் எழுபத்தி ரெண்டாக ஓடி இருக்குது. Full and full company service தான். வண்டி ஃபுல்லாக சுற்றி பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் ஒரே ஒரு மைனஸ், ஓனர் மட்டும் மூணு ஓனர் மைனஸ். அதான் மூணு ஓனருக்கு மட்டும் தான் மைனஸ், வேறு எல்லாமே நல்லா இருக்கும். இது போல் கம்பெனி சர்வீஸ் தான். அதிகம் ஓடாத வண்டி. ஏசி வந்துடும், ஒரு ஏர்பேக் வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் மாருதி ஈகோ ஃபைவ் சீட்ரு வண்டி. ஃபைவ் சீட்ரு வண்டி மல்டி பர்பஸாக இருக்கும் வண்டி. ஆளும் ஏற்றிக்கலாம், லோனும் ஏற்றிக்கலாம், ரெண்டுக்குமே யூஸ் ஆகும் வண்டி. ஒரு ஏர்பேக் வந்துடும். கிலோமீட்டர் வெறும் எழுபத்தி ரெண்டு தான் ஓடி இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். வண்டியோட நேரில் வாங்க, நெல்லை காசு வாங்க. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்லுதோம். இதே ரெண்டு ஓனர் ஒரு ஓனர் வண்டி நாலு ஐம்பது சொல்லுவாங்க. பிஎஸ் ஃபோர் வண்டியை நாலு பத்து சொல்லுன்னு குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். இதை பாருங்கள், சபாரி பந்தய குதிரை, வரி குதிரை, எம்எல்ஏ வண்டி, எம்பி வண்டி மாதிரி இருக்கும். வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆன்லைன் லோக்கல் நம்பரு, நாலே ஓனர் தான். நாலு நம்பர், நாலு ஓனர், நாலு டயர் முக்கால் டிசைன் இருக்கும். ஒரு போல் இருக்கும், M R F tyre, A C, power steering, power window, Safari Storm சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டி வீடியோ பாரு, தெளிவாக இருக்கும் வண்டி. எந்த வேலையுமே இருக்காது வண்டி. பெயிண்ட் பார்வை எல்லாம் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் மட்டும் தான் அதிகம். டாப் ஏசி எல்லாமே வந்துடும் வண்டியில். டாப் மாடல் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ரெண்டு பலூன் வந்துடும். பலூனு
எல்லாம் வந்துடுது.
எல்லாமே பார்ச்சுனர் போகிற வண்டி. வண்டி குட்டி பார்ச்சுனர், பெரிய பார்ச்சுனர், உயரமான வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டாடா சபாரி ஸ்டோமு. ஒரு ரேட்டு வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லுதோம். நிலம் கண்டிப்பாக நிறையா குறைச்சி நேரில் குறைச்சி கொடுப்போம். ஓனர் நாலு ஓனர், லோக்கல் நம்பர். அடுத்து பார்க்க வர Swift, low price low maintenance, நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐ, ஒரு ஏர் பேக் வந்துடும். இப்போ டீசல் வண்டியே மாருதி கிடையாது. இதே பெட்ரோல் வேணால் பதினஞ்சு கிடைக்கும். ஒரு டீசலுக்கு இருபது கிலோமீட்டர் கிடைக்கும் இந்த வண்டி. நாலு டயர் நல்லாயிருக்கும். இல்லை எந்த வேலையுமே கிடையாது. தெளிவான வண்டி. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. எடுத்து அப்படியே ஓட்டலாம் வண்டியை. ஆயில் மட்டும் மாற்றினா போதும். மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி வர தரமாக இருக்கும். ஒரே ரெண்டே ஓனர் தான். இல்லை எந்த ஒரு வேலையுமே இருக்காது. எடுத்து அப்படியே ஓட்டலாம் நீங்கள். ஒரு ஏர் பேக் வந்துடும். A C, power steering, power window, A B S brake வந்துடும். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்லுதும். மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஒரு கஸ்டமர் வண்டி விற்க தான் விட்டுருக்காரு. அவர்கிட்ட பேசி உங்களுக்கு குறைச்சி வாங்கி தரேன். இது எங்கள் வண்டி கிடையாது. மேலே வந்து பாருங்கள், கண்டிப்பாக குறைச்சி தரேன். அடுத்து பார்க்க போகிறது இனோவா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், லோ லோ பட்ஜெட் வண்டி. வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்பர் பேன்சி நம்பர். எலெக்ஷன் வருது, இப்போ செவன் சீட் வண்டி கிடைக்காது, வந்து எடுத்து போங்க எல்லாருமே. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி ஒரு நாலு மாதம் இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. எஃப்சி கார்டெல்லாம் காட்டி கொடுத்துருவோம், பிரச்சனை கிடையாது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், நாலு owner, number fancy number. Toyota Innova, A C, power steering, power window வந்துடும். வண்டியை பாருங்கள், நல்லாயிருக்கும். சீட் கவர் எல்லாமே தெளிவாக இருக்கும். டாப் ஏசி இருக்கும், நாலு பவர் விண்டோ இருக்கும், எல்லாமே இருக்கும். வண்டியில் பிரேக் இருக்கும், வட்டு இருக்கும்,
நிற்கும்.
பிரேக் வழியாக நிற்கும், திருப்பினா திரும்பும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் இனோவா, நாலு ஓனர், எஃப்சி ஒரு நாலு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தாயிரரூவா சொல்லுதும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், நல்ல காசு வாங்க. அடுத்து பார்க்க போகிறது மாருதி பலேனோ ஆட்டோமேட்டிக். கியரே போடலாம், பிரேக்கு ஆசில் பண்ணலாம், மிதிச்சு ஆஃப் போய்கிட்டே இருக்கும். ரிவர்ஸ் கியரும் இன்னும் இன்னும் ஒரு கியர் தான் உண்டு. ஆட்டோமேட்டிக் வண்டி, பதினேழு மாடல், மூணு ஓனர், பெட்ரோல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாருதி பலேனோ ஃபுல் ஆப்ஷன் வண்டி. A C, power steering, power window, air bag, A B S, reverse camera எல்லாமே வந்துடும். லோ பட்ஜெட் நல்ல வண்டி. அஞ்சே கால் ரூபா சொல்கிறோம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து வண்டி பாருங்கள். ஒரு ஃபைனான்ஸ் ஒரு நாலு ஐம்பது போட்டு விட்றலாம். எங்கள் தமிழ்நாட்டுக்கு நாலு ஐம்பது போட்டு விட்றலாம். வெறும் ஐம்பது ரூபா இருந்தால் போதும் வண்டி உங்கள் வண்டி ஓனர். நீங்கள் ஆட்டோமேட்டிக் கீரை காட்டும், ஆட்டோமேட்டிக் வண்டி, பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி. வாங்க வாங்க, நெல்லை காசு வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு மாருதி பலேனோ, மூணு ஓனர். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா சொல்கிறோம், அஞ்சு இருபதுன்னு சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக நிறைய குறைச்சி நேரில் வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டாட்டா மேஜிக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல். அந்த வண்டியோட அதிசயம் தெரியுமானே, அஞ்சு ஓனர். இன்னும் ஒரு மூணு மூணு பேர் தான் ஓனர் ஆகணும். அது அடுத்த எட்டு வண்டியில் போயிடலாம். இந்த மூணு ஓனர் தான். அதுக்கு அதுக்கு நிறைய ஒரு பழம் போலுக்கு. கோடி நாலு, இங்கே நாலு பன்னெண்டு, இன்னும் ஓனர் நிறையா ஆகணும்.
டாடா மேஜிக் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், அஞ்சு ஓனர், எஃப்சி டிசம்பரில் இருக்குது.
இதுல நாலு இது பன்னெண்டு பேர் வந்துடலாம் போல இருக்கு.
பன்னெண்டு முன்னே பதினாலு நாளுக்கு வரலாம். காலேஜ் ட்ரிப்பு, ஸ்கூல் ட்ரிப்பு, நடுவு காலேஜ் நடுவு காலேஜ் கொத்தனார் வேலை எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் சீப் அண்ட் பெஸ்ட் ஒன்று அறுபத்தஞ்சு தான். இன்னும் நிறையா கொஞ்சம் நேரில் வாங்க, தென்காசி போவோம், பாவூர்ச்சத்திரம் வாங்க. இது பார்க்க போகிற மஹேந்திரா போலிரோ சாதா இன்ஜின், டிஏ இன்ஜின், சென்சாரே வராது, எல்லாமே எல்லாம் சாதா இன்ஜின் தான். வண்டியை பாருங்க, பன்னெண்டு மாடல். பாலத்துக்கும் பாலத்துக்கும் இன்ஜின் காட்டுவோம். பன்னெண்டு மாடல், சாதா engine, D I engine, M two D I இன்ஜினை காட்டும். பியூர் சாதா இன்ஜின் எப்படி இருக்குது, சென்சாரே வராது. சாதா டிஐ இன்ஜின், பன்னெண்டு மாடல். இல்லை என்ன ஓனர் ஓனர் தான் நாலு ஓனர். இந்த எடுக்கவங்களாம் பையன்ஸ் போடுறதால உடனே ஓனர் மாறிடுது. இது ஒரு இனோவாக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்த வண்டி. வண்டி சூப்பராக இருக்கும். பெயிண்டிங் டச்சப் பண்ணி பாலிசிலாம் போட்டாச்சு. வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model. A C, power steering, power நாலு பவர் வந்துடும், எல்லாமே வந்துடும். மஹேந்திரா பொலிரோ கார், பொலிரோ, மஹேந்திரா பொலிரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லுதும். இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஓனர் கம்மியாக இருக்க கூட இருக்கிறனால நாலு இருபது. ஓனர் கம்மியாக இருந்தால் ஒரு ரேட்டு வந்து நாலு எண்பது சொல்லுவோம். நாலு லட்சம் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, நல்ல காசு வாங்க. அடுத்து ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் தான். கிலோமீட்டர் ஒன்றரை ஓடி இருக்கும். ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். நல்ல எந்த வேலையுமே இருக்காது. நம்ம ஓனிஸ் வண்டி. இப்போ கொடுத்து ஒரு லேட்டஸ்ட் எடுக்க போகுது. பதினெட்டு பத்தொம்பது எடுக்க போகிறோம். நம்ம வந்து இந்த மூணு மூணு வருஷம் ஆச்சு. இது வரை எந்த ரிப்பேரில் அவன் நீட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவார்டில் எங்கிட்ட வந்து ஒரு பதினோராயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கும். ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, A C, power steering, power விண்டோலாம் வந்துடும். டாப் மாடல் வண்டி. ஏர் பக்கம் தான் வந்து வருது. அப்படி ஏர் பக்கம் இருக்கா பாருங்க. ஏர் பக்கம் இருக்கா? ஏர் பக்கம் இல்லையோ? இருக்குது, ஏர் பக்கம் இருக்குது. ஏர் பக்கம் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், எல்லாம் வந்துடும். டீசல் வண்டி. ஒரு டீசல் இருபது கிலோமீட்டர் கிடைக்கும். ரெண்டு பதினஞ்சு மாடல். ஒரு ரேட் வந்து எட்டு அஞ்சு ஐம்பது சொல்கிறோம். நல்லா தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். மஹேந்திரா மேக்ஸிமம் ஒரே ஓனர் தான். காலேஜ் ட்ரிப்பு ஆகும், நடுவு காலேஜ், செங்கமால் ட்ரிப்பு, எல்லா ட்ரிப்பும் வண்டி சூப்பராக இருக்கும். இந்த டோர் இப்படி தள்ள மெயின்டெனன்ஸ் வந்து டோர் இப்படி ஆல்ட்ரு பண்ணியாச்சு. எப்படி இருக்கு? தள்ளலாம் மெயின்டெனன்ஸ் ஓவர் வந்து இப்படி ஆல்ட்ரு பண்ணியாச்சு. உள்ள கட்டாயிரம் சீட்டில் மாடலை. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர். ஒரு ரேட் ரெண்டு இது வரும். சூப்பராக இருக்கும். மஹேந்திரா மேக்ஸிமம் டயர்லாம் போட்டு கொடுத்துருவோம். எல்லாம் வேலை பார்த்து கொடுத்துருவோம். மஹேந்திரா மேக்ஸிமம் டீசல் வண்டி, ஒரு ஓனர் வண்டி. பாருங்க, தாரு பந்தய குதிரை, பதினாறு மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டி ஜம்முன்னு இருக்கும். ஃபிட்டிங்கு ரெண்டரை லட்ச ரூபா ஃபிட்டிங் போட்டுருக்கு. பலூன் டயர் போட்டிருக்கு. A C, power steering, power window எல்லாம் alter. A C, power steering, power window எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. வண்டி ஜம்முன்னு இருக்கும் வண்டி. எப்படி இருக்கு வண்டி? பதினாறு மாடல், ரெண்டே ஓனர். ரேட்டு எட்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி பாருங்கள், எந்த விலை விலவும் கிடையாது உங்களுக்கு. எடுத்து அப்படியே ஓடலாம் வண்டியை. நீங்கள் வேலையே பார்க்க வேண்டாம். எடுக்கிங்க, அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஓட்டுறீங்க, எல்லாமே. வண்டி எப்படி இருக்குது? ஏசிலாம் குழு குழுன்னு இருக்கும். ஏசிலாம்
வண்டி எடுத்தாச்சுன்னா அடிச்சுன்னு ஒரு வீட்டில் தானே.
ஒரு அப்படி ஏசிலே தான் எப்படி இருக்கும், குளுன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டே ஒன்று மகேந்திரா தார். ஒரு ரேட்டு எட்டு பத்து சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ரோப்பெலாம் இருக்குது. கட்டிலுக்கு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த வந்து இந்த ஆஃபர் தீபாவளிக்கு இந்த ஆஃபர்னா நீங்கள் இருக்க காரில் வண்டி பேர் மாத்திரம் எங்கள் பொறுப்பு, பேர் மாத்திரம் ஃப்ரீ, ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இல்லை எல்லோரும் வாங்க, வண்டி தீபாவளிக்கு வண்டி எடுங்க. வேறு தீபாவளி வரைக்கும் அந்த ஆஃபர், தீபாவளி முடிஞ்ச ஆஃபர் கிடையாது. தீபாவளி வண்டி எடுக்குவாங்க. எல்லோரும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இருக்கும்.